முருகப்பெருமானின் ஆறாம் படை வீடு பழமுதிர் சோலை. சோலைமலை, சோலைவெற்பு, விருஷபகிரி, குலமலை, குலகிரி, பழமுதிர் சோலை, பழமுதிர் பூஞ்சோலை என்றெல்லாம் அழைக்கப்படும் திருத்தலம். நக்கீரர் ஆறாவது படை வீடாகிய இத்தலத்தை போற்றி பாடுங்கால் பழமுதிர் சோலை மலை கிழவோனே என்று பாடுகிறார். மலையடிவாரத்தில் மாயோன் கல் அழகராக வீற்றிருக்க மேலே மருமகன் வீற்றிருக்கும் அழகு தலம். ஆதியில் இங்கு வேல் மட்டும் வைத்து வழிபாடு செய்யப்பட்டு பின்னர் இவ்வளவு பெரிய திருக்கோயிலாக மாறியிருக்கிறது. இன்றும் அவ்வேலை நாம் திருக்கோவிலில் தரிசனம் செய்ய முடியும். இங்குள்ள ஆதிவேலவர் சன்னதியில் வழிபட்டால் சகல காரியங்களும் சித்தியாகி ஞானத்தை கொடுக்கும் என்று போற்றுகிறார்கள். ஆறு படை வீடுகளில் இங்கு மட்டுமே முருகப்பெருமான் சன்னதிக்குள் வள்ளி தெய்வானையுடன் காட்சி கொடுக்கிறார். மூலவருக்கு மூன்று மாலைகள் சாற்றி, சாற்றிய மாலையை திருமணமாகாத கன்னியர் அணிந்து கொண்டு வலம் வந்து கடம்ப மரத்தில் அணிவித்து வணங்க திருமண பாக்கியம் விரைவில் கைகூடுகிறது. தமிழ் மூதாட்டியாகிய ஔவை கடும் வெயிலில் களைப்புடன் மதுரை நோக்கி சென்றபோது ஆடு மேய்க்கும் சிறுவனாக வந்து சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என திருவிளையாடல் புரிந்த புண்ணிய பூமி இது. ஔவையின் கல்வி செருக்கை அகற்றி ஞானம் புகட்டிய முருகன் அமர்ந்த நாவல் மரத்தை இன்றும் தரிசிக்க முடியும். உலக உயிர்களெல்லாம் உலகப்பற்று எனும் மண்ணால் ஒட்டப்பட்டு இருக்கின்றன. அம்மண்ணை போக்க கல்வியறிவு மட்டும் போதாது, இறைவனை உணரும் மெய் அறிவு தேவை என்பதை உணர்த்துகிறார் முருகப் பெருமான். மற்ற நாவல் மரங்கள் ஆடி ஆவணி மாதத்தில் பழம் பழுக்கும். ஆனால் இங்கு கந்தசஷ்டி மாதமாகிய ஐப்பசி மாதம் பழுப்பது அதிசயமாக கருதப்படுகிறது. திருக்கோவில் தீர்த்தம் சிலம்பாறு என வழங்கப்பெறும் நூபுரகங்கை தீர்த்தம். ஆயிரம் முகங்கள் கொண்ட நூபுரமிறங்கு கங்கை என்று திருப்புகழில் அருணகிரிநாத சுவாமிகள் போற்றுகிறார். சூரர் குளம்பென்று வாகையொடு சென்று சோலைமலை நின்ற பெருமாளே என்று போற்றுகிறார் அருணகிரிநாத சுவாமிகள்.